நேர்கள் அனைவருக்கும் கயல் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. தர்மலிங்கம், வடிவு ஆகியோரால் அன்புவை கொலை செய்யும் முயற்சி முறியடிக்கப்பட்டவுடன் இரண்டு பேரும் திருமண மண்டபத்திற்கு செல்றாங்க. அன்புவின் அம்மா எங்க அன்புவை காணல என்று மிகவும் எதிர்பார்ப்புடன் இருக்காங்க. அடுத்து மகாலட்சுமி என்கிற தர்மலிங்கத்தின் தங்கையும் தர்மலிங்கத்துடன் சேர்ந்து இந்த பழிவாங்கும் திட்டத்தை கயலின் குடும்பத்தை எப்படியோ அழிக்க வேண்டும் என்ற திட்டத்தில் குறியாக இருக்காங்க. ரவுடிகளில் ஒருவன் கோலெடுத்து அன்புவை கொலை செய்யும் முயற்சி தோல்வியடைஞ்சி போச்சு, அன்புவை எழில் வந்து காப்பாற்றிட்டாரு மாற்றிவிட்டாரு என்று வடிவுவின் அண்ணனிடம் கூற அவர் ரவுடிக்கு ஏசி திட்டுறாரு, என்னடா போன வெயிடா என்று சொல்கிறாரு. இந்த காட்சி மிகவும் அழகாக எடுத்து காட்டப்படுகிறது. அடுத்து கயலின் அப்பாவின் தங்கை மகாலட்சுமி அவரது கணவர் கயலின் திருமணத்துக்கு அழகான நகை எடுத்து கயலை அழகு பார்ப்பதற்காக ராஜலட்சுமியும் கணவரும் வருகின்ற காட்சியும் எடுத்து காட்டப்படுகின்றது. அடுத்து பல பல பிரச்சினைகளை ராஜலட்சுமியை பயன்படுத்தி எப்படியோ இந்த திருமணத்தை நிறுத்த வேண்டும் என தர்மலிங்கம் பல திட்டங்களை தீட்டுறாரு. நாம் போட்ட சின்ன தீக்குச்சி எப்படி பத்தி எரியுது என்று சொல்கிறாரு. பார்ப்போம், தர்மலிங்கத்தின் வீராப்பு ஜெயிக்கிறதா இல்லை கயலின் வீரம் ஜெயிக்கிறதா? இவ்வாறாக கயல் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.